பிரான்சில் 5 மில்லியன் மக்கள் சமூக வீட்டு வசதிக்காக காத்திருப்பதாக வீட்டு வசதிக்கான சமூக ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த நிலைமை சமூக வீட்டு வசதிக்கு அணுகல் மிகவும் கடினமானதாக, போட்டி அதிகமாகவும் உள்ளது. இதனிடையே வாழ்நாள் முழுவதும் சமூக வீட்டு வசதியை வழங்கும் ஒரு சட்டம் மூலம் தேசிய சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டு இறுதியில் நிராகரிக்கப்பட்டது. இதனால் பலர் எதிர்காலத்தில் சமூக வீட்டு வசதியில் தங்குவதற்கான வாய்ப்புகளை தேடுகின்றனர். குறிப்பாக சமூக வீட்டில் குத்தகைதாரர்களாக இருக்கும் பெற்றோர் அதை விட்டு வெளியேறும் போது அவர்களின் பிள்ளைகள் குத்தகையை தொடர்ந்து எடுத்துக்கொள்ள முடியுமா என்ற கேள்வி எழுகிறது. 1989 சட்டத்தின் பிரிவு 14ற்கு அமைய இது சாத்தியமானது. ஆனால் பல கடுமையான விதிமுறைகள் உள்ளன. முதன்மையாக குத்தகைதாரரின் மரணம் அல்லது சொத்து திடீரென மற்றும் நிரந்தரமாக கைவிடப்பட்டதாலேயே மட்டுமே புது குத்தகைதாரராக பெயர் மாற்றம் செய்யலாம். திட்டமிட்ட இடமாற்றங்கள் இதில் அடங்காது. மேலும் புதிய குத்தகைதாரர் குறைந்தபட்சம் ஒரு வருடமாக அந்த வீட்டில் வசித்திருக்க வேண்டும். அதற்கான ஆதாரமாக முகவரி நிரூபணம் அல்லது கட்டண பட்டியல் தேவைப்படும். இதற்கு மேல் அந்த நபர் சமூக வீட்டு வசதிக்கான வருமான அளவுகோல்களையும் பூர்த்தி செய்ய வேண்டும். இதை பிரெஞ்சு நிர்வாகம் வருமானம், குடும்ப அளவு மற்றும் வீட்டின் இருப்பிடம் ஆகியவற்றை பொறுத்து நிர்ணயிக்கிறது. சந்தை வாடகையை விட குறைந்த விலையில் இந்த வசதியை பெற விரும்பும் நபர்கள் இந்த வரம்புகளுக்குள் இருப்பது அவசியமாகும். இறுதி புதிய குத்தகைதாரர் தற்போதைய குத்தகைதாரரின் நேரடி உறவினராக இருக்க வேண்டும். உதாரணமாக குழந்தை, பேரக்குழந்தை, திருமண துணை அல்லது குறைந்தபட்சம் ஒரு வருடமாவது இணைந்து வாழ்ந்தவராக இருக்க வேண்டும். அனைத்து நிபந்தனைகளும் பூர்த்தியாகும் பொழுது அதிகாரப்பூர்வ விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதில் தேவையான ஆவணங்களுடன் ஒரு முழுமையான கோப்பாக தயாரிப்பது விண்ணப்பதாரரின் பொறுப்பாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.